Hello friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லுக் ஆப் அப்படின்ற ஆப்பை பயன்படுத்தி ஊட்டியில் உள்ள ஒரு பொண்ணு ஏன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல ரெவன்யூ வந்த பிறகு இந்த ஆப் ஒரு ட்ரஸ்டபுள் ஆப் தான் சொல்லி அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே இன்ட்ரோ பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க இன்ட்ரோ பண்ணி வச்சதுனால அந்த ஊட்டியில் மட்டுமே சுமார் முந்நூற்றி அறுபத்தி நாலு பேர் அந்த ஆப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப்பை யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த பொண்ணுங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க பணம்லாம் இப்போ கிடைச்சதா இல்லையா, இந்த ஆப்பை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன ஆபத்து இருக்குது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to S P Siva Vlogs. ஊட்டியில் உள்ள ஒருத்தங்க தன்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு நம்மளும் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் போய் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிப்பது எப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுறாங்க. அப்படி அவங்க சர்ச் பண்ணி போயிட்டு இருக்கும்போது லுக் ஆப் அப்படின்ற ஒரு ஆப்பை கண்டுபிடிக்காங்க. இந்த ஆப்பில் என்ன செய்யணும்னு நீங்கன்னு பார்த்தீங்கன்னா, லுக் ஆப்பில் போய் நீங்கள் வந்து ஒரு கதை படிக்கணும். அப்படி அந்த கதை புக்கு படித்து முடிக்கிறது மூலயமா உங்களுக்கு டெய்லி இரநூறுவா தருவோம் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல ஒரு ஆட் வருது. இந்த ஆடை பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார்க்காங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து இனிஷியலாக நீங்கள் வந்து இருபதாயிரம் ரூபா பே பண்ணணும். அப்படி நீங்கள் பே பண்ணீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு எழுநூறுவா சம்பளமாக வரும் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ல இருந்து நோட்டிஃபிகேஷன் வருது. ஓகே, இனிஷியல் டெபாசிட் ஒரு இருபதாயிரம் கேட்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட சேவிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து இதில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இவங்க டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. டெய்லி இவங்க வந்து கதை புக் படிக்கிறது மூலயமா இவங்களுக்கு வந்து ஒரு எழுநூறுவா எழுநூறுவா அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. அதாவது இவங்க டெய்லியுமே அதை வித்ட்ரா பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. டெய்லியும் காலையில எழுந்திருக்காங்க, கதை புக் படிக்காங்க, ஈவினிங் ஆகுது, முடிச்சதுக்கப்புறம் வித்ட்ரா ஆகுது. ஓகே, எழுநூறுவா டெய்லி வந்து இவங்க மாதம் இருபத்தி ஓராயிரம் ரூபா அதுலேயே சம்பாதிக்காங்க. இது நல்ல ஆப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதை ரெகுலராக யூஸ் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு ரெகுலராக ரெவன்யூ வருது. அதுக்கப்புறம் எப்படின்னா, இந்த ஆப்பில் சொல்கிறாங்க, நீங்கள் புக் படிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இது மூலியமாக சஜஸ்ட் பண்ணீங்கன்னா, அப்படி அவங்க ஃப்ரெண்டு வந்து அந்த கதை புக்கை படித்தாங்கன்னா அந்த கதை புக்கை அவங்க படிக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஒரு எழுநூறுவா, அதுக்கடுத்து உங்கள் ஃப்ரெண்டு நீங்கள் ரெஃபர் பண்ணி அவங்க டவுன்லோட் பண்ணி அந்த புக்கை படித்தாங்கன்னா அது மூலியமாக உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும் டெய்லியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கும் இன்ட்ரோ பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு புக் இருக்குது, இதை வந்து நீ டெய்லியும் படி, நான் இதனால சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கும் டெய்லியும் ஒரு அமௌண்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டோன்னே அவங்க ஃப்ரெண்டும் ஓகே இவங்க சொல்கிறாங்க அப்படின்ற நம்பிக்கையில் அவங்களும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இருபதாயிரம் ரூபா டெபாசிட் பண்ணி டெய்லியும் கதை புக் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆப்பில் சொன்ன மாதிரி இவங்களுக்கும் டெய்லியும் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய் வந்துக்கிட்டே இருக்கு. உடனே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண சொல்லி அவங்களும் அதை டவுன்லோட் பண்ணி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெகுலராக ரெவன்யூ வந்துட்டே இருக்கு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்படி பணம் வந்துகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அவங்களோட இனிஷியல் டெபாசிட்டை கூட்டுறாங்க. அதாவது டெபாசிட் அமௌண்ட் இருபதாயிரம் கட்டி சேர வேண்டிய இடத்துல இப்போ எழுபதாயிரம் ரூபா கட்டி நீங்க சேரணும், அப்போதான் உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் உண்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே அவங்களுக்குலாம் ஷாக் ஆகுது, இப்போ எப்படி நாங்கள் புது ஆட்களை சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி, இல்லை நீங்கள் சேருங்க, அதனால உங்களுக்கு வந்து போனஸ்லாம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னதை கேட்டு சரி ஓகேன்னு சொல்லி அதுக்கு கீழே உள்ளவங்களும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்க்காங்க. அதாவது நான் உங்களை அறிமுகப்படுத்துறேன்னா நீங்க இன்னும் ஒரு நாலு பேரை அறிமுகப்படுத்துறீங்க. இப்படி வந்து அந்த இது நெட்வொர்க் ஒரு பெரிய வலை மாதிரி விரிஞ்சு போயிட்டே இருக்கு. இப்படி நாட்கள் போக போக எழுபதாயிரம் ரூபாய் கட்டி நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. அடுத்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து டெபாசிட் அமௌண்ட் எழுபதாயிரம் இல்ல ரெண்டு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து டெபாசிட் அமௌண்ட் இருபதாயிரம் ரூபா இருந்துச்சு. நீங்க டெய்லியும் படிச்சா உங்களுக்கு வந்து எழுநூறுவா கிடைக்கும், டெய்லியும் வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து அந்த அமௌண்ட் வந்து எழுபதாயிரம் ரூபா ஆச்சு. எழுபதாயிரம் ரூபா ஆன பிறகும் சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா டெபாசிட் அமௌண்ட் ரெண்டு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து இந்த பொண்ணுங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டு, இது எப்படி நாங்க எப்படி இனிமேல் ஆளை சேர்க்கறது, எங்களுக்கு எப்படி இனிமேல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க டென்ஷன் ஆகிறாங்க. அந்த நேரம் இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்க. அதாவது இந்த கம்பெனிலேருந்து வாரம் வாரம் மீட்டிங் எப்பவுமே நடக்கும். ஆனால் இந்த வாட்டி ரொம்ப பெரிய லெவலில் மீட்டிங் வச்சு எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு நேரில் வந்து பேசுறாங்க எல்லார்ட்டையும், நல்லா போகுது இந்த கம்பெனி நல்லா போகுது அப்படின்னு சொல்லி பேசணும்னு அவங்களுக்கு வந்து ஓ இவங்க நேர்லலாம் வராங்க, இவ்வளோ பெரிய மீட்டிங் நடக்க நம்மளாம் போகிறோம், நல்லா சாப்பாடுலாம் போடுறாங்க, எல்லாரையும் கவனிச்சுக்கிறாங்க. இதை பார்த்துன்னா அந்த பொண்ணுங்களுக்குலாம் என்ன தோணுதுன்னா, ஓகே இந்த கம்பெனியை வந்து நம்ம நம்பலாம், நம்ம வந்து ரெண்டு லட்ச ரூபா தானே, ரெண்டு லட்ச ரூபா யாரையாட்டும் கஷ்டப்பட்டு கூட்டு வந்து சேர்த்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்ற முடிவுக்கு வந்து இருக்காங்க. அப்போ அவங்க நம்பி இன்னும் நம்பிக்கை தர்ற மாதிரி அவங்க அந்த மீட்டிங்ல என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்படி இந்த ரெண்டு லட்ச ரூபா ஆஃபர்ல எல்லாருமே சேர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார் கிஃப்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இருபதாயிரம் ரூபாய் பேக்கேஜ் போட்ட சேர்ந்த நீங்களே கூட ரெண்டு லட்ச ரூபா கட்டி சேரலாம், அப்படி நீங்க அந்த இதுல ரெண்டு லட்ச ரூபா கட்டி சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கும் கார் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாயிருது. ஓகே இது ஏன் அடுத்த ஆளை சேர்த்துக்கிட்டு நம்ம கிட்ட இருக்க காசை நம்மளே கொடுத்து நம்மளே இந்த காரெல்லாம் வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவெடுத்து கஷ்டப்பட்டு காசெல்லாம் ரெடி பண்ணி காசை பே பண்றாங்க. அப்படி அவங்க அந்த ரெண்டு லட்ச ரூபாயை உள்ள போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட ஆப் ஃப்ரீஸ் ஆயிருது. ஆப் ஃப்ரீஸ் ஆன பிறகு அங்கே உள்ள பொண்ணுங்களும் சரி எல்லாருக்கும் சரி ரொம்ப ஷாக் ஆகுது, என்ன பண்ணுறது யார்கிட்ட போகிறதுனே தெரியல. உடனே அவங்க வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கும் இந்த ஆப்புக்குன்னு, அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போய் கேட்கலான்னு பார்த்தா எல்லாருமே இதை பற்றி தான் கேட்காங்க, ஏன் ஆப் ஃப்ரீஸ் ஆச்சு, எங்களால் பணம் எடுக்க முடியல பணம் எடுக்க முடியலன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி அவங்க பண்ண பிரச்சனைக்கு அப்புறம் கம்பெனிலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருமே ஒரே நேரத்தில் பணம் போட்டதுனால அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகி ஆப் வந்து ஒர்க் ஆகலை, ஸோ இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ்க்கு வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஓகே இந்த கஸ்டமர் சப்போர்ட் இருக்கு, அப்போ நம்ம நம்பலாம், இவங்களை வந்து நம்பலாம் அப்படின்ற நம்பிக்கையில தான் எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. அடுத்த ரெண்டு நாள்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆப் வந்து எங்களுக்கு சரி பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும், அது வரைக்கும் நீங்க வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணி ரெகுலரா கதை படிச்சு நீங்க வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கேன், நாங்க இந்த ஆப் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து திரும்ப கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட மக்களுக்குலாம் இது என்னடா இது, நம்ம அந்த ஆப்ல அவ்வளோ பணத்தை போட்டு வச்சிருக்கோம், இப்போ திரும்ப இன்னொரு ஆப் கொடுத்து இந்த ஆப்ல ஜாயின் பண்ண சொல்றாங்கன்னு இருந்தாலும் அவங்க வந்து அந்த வாட்ஸ்அப்ல ஓகே நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம், எங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சுட்டு ரெவன்யூ வருது, பரவாயில்ல இந்த app super, thank you thank you தேங்க்யூன்னு சொல்லி அனுப்புறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக வாங்கின ஆப்பில் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக காசு கட்டி சரி ஓகேன்னு ரீட் பண்ணி கொஞ்சம் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆப் வந்து ஏழு நாளில் ஃப்ரீஸ் ஆயிடுது. போன ஆப்பாட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கிட்ட இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் ஆச்சு, ஓகே அப்படின்னு பார்த்தாங்க. இது என்னடா ஏழு நாளில் ஃப்ரீஸ் ஆயிருன்னு சொல்லி எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டு கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆப்பில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, இது மெயின்டெனன்ஸ் இருக்கு, ரெண்டு ஆப்புமே உடனே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க இந்த கஸ்டமர் சப்போர்ட்ல அமுதா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க தான் எல்லார்ட்டையுமே பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்ககிட்ட கேட்கும் போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இதுல உங்க அமௌண்ட்லாம் ஃப்ரீஸ் ஆயிருக்கு, இந்த அமௌண்ட் எடுக்கணும்னா உங்களுக்கு ஈஸியான வழி ஒன்று இருக்கு, ஃபினோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க, அந்த அக்கௌண்ட்ல நீங்க எல்லா அமௌண்ட்டையுமே வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மக்களுக்கு வந்து சரி நம்ம ரெண்டு லட்ச ரூபா போட்டோம், இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இந்த இதுலயே எடுத்துட்டு நம்ம இனிமேல் அமைதியாயிர வேண்டியதான்னு சொல்லி எல்லாருமே வேக வேகமா அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்றாங்க. அப்படி அவங்க அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உள்ள போகும்போது எப்படின்னா அதுல வந்து நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். உங்களுக்கு வந்து கிரியேட் பண்ண அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுக்கு மொதல் இதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா அப்படின்றாங்க. அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா, மினிமம் டெபாசிட் ஆயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்து வந்து கரண்ட் அக்கௌண்ட் அது வந்து மூவாயிரம் ரூபா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, சரி ஓகே நமக்கு ரெண்டு லட்ச ரூபா போட்டு அந்த மூவாயிரம் ரூபாயில ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி மூவாயிரம் ரூபாயுமே அதுல டெபாசிட் பண்றாங்க. அப்படி அவங்க அந்த மூவாயிரம் ரூபாயும் டெபாசிட் பண்ணதுக்கு அப்புறம் அது அந்த ஃபினோ ஆப்ல இருந்து ஏடிஎம் கார்டுலாம் வந்து சேர்ந்துருக்கு நிறைய பேர் வீட்டுக்கு. ஓகே ஏடிஎம் கார்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன நினைக்காங்க, சரி ஏடிஎம் கார்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பேங்க்ல தேய்ச்சி பார்க்காங்க. ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து பேங்க்ல இருந்து அவங்க அமௌண்ட் எடுக்க முடியுது. அதாவது எப்படின்னா ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லி வித்ட்ரா பண்றவங்களுக்கு வித்ட்ரா வருது. ஓகே, அப்போ வந்து எல்லாரும் என்ன நினைச்சாங்க, சரி நமக்கு அமௌண்ட் வரும் போல அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ண ஆரம்பிக்காங்க. ஆனா கொஞ்ச நாள்ல என்ன பண்றாங்கன்னா இந்த அமுதா அப்படின்றவங்களும் போனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு காணாம போயிடுறாங்க. இந்த ஏடிஎம் கார்டை கொண்டு போய் யூஸ் பண்ணி பார்த்தா ஒர்க் ஆக மாட்டேங்க ஏடிஎம் கார்டு. இப்படி மூணு வாட்டி ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு, நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டோம், நம்ம போட்ட மொத்த பணத்தையுமே சுருட்டிட்டு அவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்ற விஷயம். இதுக்கப்புறம் இந்த ஆப்ல ஏமாந்த எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, மொதல் சொல்லியிருந்தாலும் அந்த ஊட்டியில உள்ளவங்க அவங்க வந்து திண்டுக்கல்ல உள்ள எஸ்பி ஆபீஸ்ல நேர்ல போய் சுமார் முன்னூத்தி அறுபத்தி நாலு பேரை கூட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க மட்டும் தான் ஏமாந்துருக்காங்களான்னு பார்த்தா இல்ல, அவங்க கூடயே சேர்ந்து சுமார் மூவாயிரம் பேர் தமிழ்நாட்டுல மட்டுமே இந்த ஸ்கேம்ல மாட்டி ஏமாந்துருக்காங்க. இந்த ஸ்கேமோட மொத்த தொகை அவங்க கொள்ளையடிச்சது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் அஞ்சு கோடி ரூபா. அது வெறும் மூணே மாசத்துல கொள்ளையடிச்சிட்டு ஆப்பை மூடிட்டு அந்த ஆப்பை கிரியேட் பண்ண கிரியேட் எங்கன்னே தெரியல, காணாம போயிட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த கேஸை எடுத்து போலீஸ் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரமே அந்த கிரிமினலை பிடிச்சிருவாங்க. அது இல்லை விஷயம். இந்த மாதிரி ஒரு ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மெயினாகவே மேக் பண்ணுறோம். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இதே மாதிரி ஒரு ஆப்பை பயன்படுத்தி காசு வரும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி ஆப்பை பயன்படுத்தி இது வரைக்கும் நிறைய பேர் ஏமாந்து போயிருக்காங்க, ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இரு, உன்னால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வித்ட்ரா எடுத்துட்டு அந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துரு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லுங்க.
ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு ஆப்ஸ்ல நீங்க பணத்தை போட்டு நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதும், நீங்க கடல்ல நிறைய உப்பள்ளி கொட்டுறதும் ஒண்ணுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே காணாம தான் போகும். ஸோ யாருமே உங்க பணத்தை இந்த மாதிரி ஃபேக்கான ஆப்ஸ் கிட்ட போட்டு ஏமாறாதீங்க. அதான் நாங்கள் இந்த வீடியோ மூலியம் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மூலியமா அவங்க அவங்க பணத்தை இந்த மாதிரி ஒரு ஸ்கேம்ல ஏமாறாம இருக்கிறதுக்கு மிக அதிக லெவலில் வாய்ப்பு இருக்கு. Thanks for வாட்சிங். See you, bye.